வணக்கம். இன்றைக்கு உடலில் பிளேட்லெட்ஸ் எனப்படும் இரத்த தட்டணுக்களை அதிகரிக்கச் செய்யும் முக்கிய பழங்களை பற்றி பார்க்கலாம். நமது உடலில் இரத்த சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்களைப் போன்றே இரத்த தட்டணுக்களும் இன்றியமையாத பங்கினை வகிக்கின்றன. இவை அனைத்தும் நமது உடலின் எலும்பு மஜ்ஜையில் உருவாக்கப்படுகின்றன. இந்த இரத்த தட்டணுக்களானது உடலில் ஏதேனும் வெட்டுக்காயங்கள், சிராய்ப்புகள் ஏற்படும் பொழுது இரத்தம் உறைவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பொதுவாக நமது உடலில் 1.5 லட்சம் முதல் 4 லட்சம் எண்ணிக்கையில் பிளேட்லெட்ஸ் இருக்கும். இது 1.5 லட்சத்திற்கும் கீழே செல்லும் பொழுது பல வகையான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதுவும் மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது தீவிரமான அறிகுறிகள் உடலில் தென்படலாம். இவ்வாறு இந்த இரத்த தட்டணுக்கள் குறையும் பொழுது அதிக உடற்சோர்வு, அதிக காய்ச்சல், மயக்க உணர்வு, ஈறுகள் மூக்கில் இரத்தம் வடிதல், எளிதில் காயங்கள் ஏற்படுதல் மற்றும் இரத்தம் உறையாமை, பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் அதிக உதிரப்போக்கு, சிறுநீர் மற்றும் மலத்தில் இரத்த கசிவு, கடுமையான நிலையில் இரத்த வாந்தி போன்ற பல்வேறு அறிகுறிகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இயற்கையான முறையில் இந்த இரத்த தட்டணுக்களை அதிகரிக்கும் சக்தி பல்வேறு உணவுகளுக்கு உண்டு. அந்த வகையில் சிறந்த 10 பழங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. பப்பாளி. பப்பாளி பழத்தில் விட்டமின் ஏ, விட்டமின் சி, இரும்புச்சத்து மற்றும் பப்பைன் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இவை இரத்த தட்டணுக்கள் உற்பத்திக்கு மட்டும் இன்றி இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் உதவுகிறது. பப்பாளி பழம் மட்டும் இன்றி அதன் இலைச்சாறு மற்றும் கஷாயமும் இரத்த தட்டணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு சிறந்த பலன் தரக்கூடியது. 2. மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் அத்தியாவசிய விட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இவை உடலில் இரத்த தட்டணுக்களை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பாற்றலை பலப்படுத்தவும் உதவுகிறது. மாதுளையை அடிக்கடி உட்கொண்டு வரலாம் அல்லது அதனை ஜூஸாக செய்தும் அருந்தி வரலாம். இதன் மூலம் உடலில் இரத்த தட்டணுக்களை அதிகரிக்கச் செய்து அதனால் ஏற்படும் பல்வேறு பாதிப்புகளை குறைக்க உதவும். 3. ஆப்பிள். ஆப்பிள் பழத்தில் இரும்புச்சத்து, விட்டமின்கள், தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஆப்பிள் பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் இரத்த தட்டணுக்களை அதிகரிக்கச் செய்யும், உடலில் இதயம், கல்லீரல், நுரையீரல் போன்ற ராஜ உறுப்புகளை பலப்படுத்தும். 4. நெல்லிக்காய். அதிக அளவு விட்டமின் சி நிறைந்த கனிகளில் நெல்லிக்காயும் ஒன்று. இதை உட்கொண்டு வருவதன் மூலம் உடலில் இரும்புச்சத்தை உட்கிரகிக்கச் செய்து இரத்த சிவப்பணுக்கள், வெள்ளையணுக்கள் மற்றும் இரத்த தட்டணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்யும். இதயம், கல்லீரல், கண்கள், சிறுநீரகம், கருப்பை போன்ற உறுப்புகளை பலப்படுத்தும்.
5. சிட்ரஸ் வகை பழங்கள். எலுமிச்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி போன்ற விட்டமின் சி அதிகம் நிறைந்த சிட்ரஸ் வகை பழங்கள் உடலில் இரத்த தட்டணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு உதவுகிறது. இதில் நிறைந்துள்ள தாதுச்சத்துக்கள், சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடற்சோர்வு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு போன்றவற்றை தடுத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. 6. திராட்சை பழம். திராட்சை பழத்தில் அதிக அளவு விட்டமின் சி நிறைந்துள்ளது. கருப்பு நிற திராட்சை எனப்படும் விதைகளை கொண்ட பன்னீர் திராட்சையை எடுத்துக்கொள்ளும் பொழுது இரத்த உற்பத்தி அதிகரிப்பதற்கும் இரத்த தட்டணுக்களின் குறைபாட்டை சரி செய்யவும் உதவுகிறது. மேலும் இதயம், கல்லீரல், இரைப்பை, சிறுநீரகம், கருப்பை போன்ற உறுப்புகளை பலப்படுத்த உதவுகிறது. 7. அத்திப்பழம். கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின் இ, விட்டமின் கே போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது அத்திப்பழம். குறிப்பாக உலர்ந்த அத்திப்பழங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது இரத்த தட்டணுக்களின் எண்ணிக்கை குறைவதை தடுக்கவும் உடலில் ஆரோக்கியமான புதிய செல்கள் உற்பத்திக்கும் உதவுகிறது. 8. பேரிச்சம்பழம். இரும்புச்சத்து, calcium, vitamin A, vitamin K, நார்ச்சத்து போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது பேரீச்சை. கருப்பு அல்லது அடர்ந்த நிறத்தில் இருக்கும் பேரிச்சம்பழங்களை தினசரி உட்கொண்டு வரும் பொழுது இரத்த உற்பத்தி அதிகரிப்பதற்கும் இரத்த தட்டணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்துவதற்கும் உதவுகிறது. மேலும் இதில் நிறைந்துள்ள நார்ச்சத்து, தாதுச்சத்துக்கள் உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை அதிகரிப்பதற்கும் சிறந்தது. 9. கருப்பு உலர் திராட்சை. கருப்பு உலர் திராட்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் அத்தியாவசிய விட்டமின்களும் மினரல்களும் நிறைந்துள்ளன. தினமும் இரவில் 10 கருப்பு உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் ஊறிய நீருடன் அந்த உலர் திராட்சையும் உட்கொண்டு வரும் பொழுது உடலில் இரும்புச்சத்து அதிகரிக்கும், இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் இரத்த தட்டணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 10. கொய்யாப்பழம். அனைத்து விதமான விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தது கொய்யாப்பழம். அதிலும் சிவப்பு நிற கொய்யாப்பழம் உடலிற்கு அதிக அளவு நன்மைகளை தரக்கூடியது. கொய்யாப்பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் உடலில் இரத்த தட்டணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க உதவும், உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்தும். மேற்கூறிய இந்த 10 வகையான பழங்களை உட்கொண்டு வரும் பொழுது உடலில் இரத்த தட்டணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது மட்டும் இன்றி நோய் எதிர்ப்பு சக்தியும் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.